அன்பு சார்ந்த பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, வாழையில் காடு சென்று மண்ணை பொன்னாக்கி வீடு திரும்பும் எமதருமை விவசாய பெருங்குடி மக்களே, நாவலர்களே, பாவலர்களே, நாடகங்களா ரசிகர்களே மற்றும் எதிர்கால சிங்கங்களே, அந்த சிங்கத்தினை பெற்றெடுத்த எனதருமை தாய் குலங்களே, உங்கள் அனைவருக்கும் பொண்ணு கனிவான வணக்கம் பணிவோடு சமர்ப்பிக்கின்றேன். எங்களுடைய பிறப்பு வளர்ப்புகளை எடுத்துரைக்க ஆசைப்படுகின்றேன். இதோ எடுத்துரைக்கின்றேன். ஆநாடு கோநாடு அழகு திரு பொன்னி வளநாடு. அந்த பொன்னி வளநாட்டை ஆண்டு வந்த ஆழத்த மகன் கோலத்த கவுண்டர், கோலத்த மகன் குன்னைய கவுண்டர், குன்னுடையா நீண்டெடுத்த பொன்னர் சங்கர் அத்தமில்லை அருக்காணி நல்ல தங்கம் வீரபாகு சாம்பன் என்ற எங்களுடைய நண்டிவாகோட்டை சீரோடு சிறப்பு ஆண்டு வருகிற பொழுது அப்படி ஆண்டு வந்தாலும் என்னுடைய தாய் தாமரை ஆட்சிக்கும் தந்தை குன்னுடைய கவுண்டருக்கும் இருவருக்குமே திருமணமாகி பல ஆண்டு காலமாக ஆகிவிட்டதா. அப்படி இருந்தாலும் எங்க கவுண்ட சட்டி பாளையத்திலே தங்கிய வண்ணமாக இருந்தார்களாம். அப்படி தங்கியிருக்கும் வேளையிலே அங்கு இருக்கக்கூடிய என்னுடைய பங்காளிமார்கள் எல்லாம் என்னுடைய தாயை பார்த்து ஏவலமாக கேவலமாக பேசி வந்தார்களா. எப்படி என்றால், மக்கள் இல்லாத பாவி மாப்பாவி, குழந்தை இல்லாத பாவி கொடும்பாவி என்று என் தாயை பார்த்து ஏவலமாக பேசினார்களா. அப்பொழுது அந்த வேளையில் என்னுடைய தாய் என்ன செய்வது, இப்படிப்பட்ட வார்த்தையை கேட்டு நான் உயிருடன் இருக்க வேண்டும் என்பதற்காக தந்தை குன்னுடைய கவுண்டர் அழைத்துக் கொண்டு புறப்பட்டார்களாம். புறப்பட்டு சென்றார்களாம். என்றால் இந்த வார்த்தையை கேட்டு நாம் உயிருடன் இருக்க வேண்டாம், இருவருமே மாண்டு படித்து விடலாம் என்று இருவருமே அழுது புலம்பிக் கொண்டு சென்று கொண்டிருக்கும் வேளையில் மாயவர் ஒரு முருகன் ரூபமாக கொண்டு, மக்களே, எதற்காக அழுது புலம்பி வருகிறீர்கள், என்ன காரணம் என்று என் தாய் தாமரை ஆட்சியை பார்த்து கேட்டார்களாம். அப்பொழுது என்னுடைய தாய் தாமரை ஆட்சி எடுத்துரைத்தார்களாம், சாமி, எங்களுக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகிறது, குழந்தை வரம் இல்லை சாமி, குழந்தை வரம் இல்லை சாமி என்று சொன்னார்களாம். அதற்கு மாயவர் எடுத்துரைத்தாராம், குழந்தை வரம் இல்லை என்றால் இறந்து போய் விடுவதா? நான் சொன்ன பிரகாரம் செய்து வந்தால் உங்களுக்கு குழந்தை வரம் நிச்சயம் என்று சொன்னார்களாம். எங்கே சாமி, எங்கே செல்ல வேண்டும் என்று என்னுடைய தாய் தாமராட்சியும் தந்தை குன்னுடைய கவுண்டர்களும் கேட்டார்களா. எங்கே என்றால் தில்லை சிதம்பரம், திருவேலாங்காடு, நாகலோக தீவு, நடுத்திட்டு கைலாச மார்க்கமாக சென்று மணலள்ளி வைத்து சிவனை நோக்கி அரகரா சிவ சிவா சம்போ மகாதேவா என்று அந்த ஆண்டவனை நோக்கி தவம் உங்களுக்கு குழந்தை வரம் உண்டு என்று சொன்னார்களா? சரி என்று ஒப்புக்கொண்டு என்னுடைய தாய் தாமராட்சி தந்தை குன்னுடைய கவுண்டரை அழைத்துக் கொண்டு புறப்பட்டார்களா? எங்கே என்றால் மதுக்கரையில் உள்ள செல்லாண்டியம்மன் ஆலயத்திற்கு. அங்கே சென்ற போது தந்தை குன்னுடைய கவுண்டரை அந்த செல்லாண்டியம்மன் ஆலயத்தில் அமர செய்துவிட்டு என்னுடைய தாய் மட்டும் புறப்பட்டு சென்றார்களா? எங்கே என்றால் தில்லை சிதம்பரம், திருவேலங்காடு, நாகலோக தீவு, கடற்கட்டு கைலாச மார்க்கமாக சென்றார்களாம். அங்கே சென்று மணலை எண்ணி வைத்து ஹரஹரா சிவசிவா சம்போ மகாதேவா என்ற ஆண்டவனுக்கு தவம் புரிந்து கொண்டு அப்படி தவம் புரிந்து கொண்டிருக்கும் வேளையில் ஈஸ்வரனோ காட்சியளித்து, மகனே, என்னை நோக்கி தவம் புரிய காரணம் என்னவென்று ஈஸ்வரன் கேட்டார்களாம். அப்பொழுது என்னுடைய தாய் தாமராட்சி எடுத்துரைத்தார்களாம். சாமி, எங்களுக்கு திருமணமாகிய காலத்திலிருந்து இன்னும் குழந்தை வரவில்லை சாமி என்று சிவனை நோக்கி அவனை புரிந்து கொண்டிருக்கிறேன் என்று அப்பொழுது எடுத்துரைத்ததாம் என்னுடைய தாய் தாமராட்சி. அந்த வேளையில் உனக்கு குழந்தை வர வேண்டும் என்றால் வீரமற்ற பிள்ளைகளாக வேண்டுமா, இல்லை கோழையாக பிறந்து 100 ஆண்டுகள் வாழக்கூடிய குழந்தைகளாக வேண்டுமா என்று தாய் தாமராட்சியிடத்தில் கேட்டார்களாம். ஈஸ்வரர் கேட்டபோது என்னுடைய தாய் தாமராட்சி எடுத்துரைத்ததாம், சாமி, என்னுடைய வயிற்றில் பிறக்கக்கூடியவன் ஒரு வீரனாகத்தான் இருக்க வேண்டும், வீரனாகத்தான் இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார்களாம். வீரனாக இருக்க வேண்டும் என்றால் அன்றே பிறந்து அன்றே இறந்தாலும் எனக்கு ஒரு வீரமற்ற ஆண்மகனாகத்தான் வேண்டும் என்று கேட்டார்களா? அந்த வேளையில் ஈஸ்வரன் தெரிவித்தாரா, உனக்கு வீரப்பட்ட புண்ணாக உனக்கு வரம் அளிக்கின்றேன். எப்படி என்றால் வயது 16, வாலிபம் 90 என்று இரு ஆண்மகள்கள் பிறப்பார்கள் என்று வரத்தை வீசினார். அப்பொழுது இரு ஆண்மகளை வரத்தை விட்டார்களா? அதற்கு பிறகு என்னுடைய தாய் தாமராட்சி, நான் கொஞ்சம் விளையாடுவதற்காக ஓர் பெண் குழந்தை வேண்டும் சாமி என்று கேட்டதாம். பெண் குழந்தை வேண்டும் என்றால் உன்னை போல மிக சக்தி வாய்ந்தவராக ஒரு பெண் பிறக்கக்கூடியதற்காக வழிவகுத்திருக்கிறேன் என்று தெரிவித்தாராம். அதற்கு பிறகு மணிய குறிச்சியில் இருக்கக்கூடிய என்னுடைய நங்கைக்கு குழந்தை வர வேண்டும் என்று கேட்டதாம். அங்கே இரு பெண்களும் ஒரு ஆண்மகன் பிறக்க வழிவகுத்து விட்டேன் என்று ஈஸ்வரன் தெரிவித்தாராம். அதற்கு பிறகு என்னுடைய வீட்டின் முன்பதாக சேவகம் செய்து வரக்கூடியவன் கருப்பு தோட்டி. கருப்பு தோட்டிக்கு காரா பரிசுக்கு குழந்தை வரவில்லை, அவர்களுக்கு குழந்தை வர வேண்டும் என்று அவரிடத்தில் கேட்டார்களாம் தாய் தாமராட்சியார்கள்.
அங்கு ஒரு ஆண் குழந்தை பிறப்பதற்கு வழிவகுத்து விட்டேன் என்று தெரிவித்தார்களாம். சரி என்று ஒப்புக்கொண்டு அத்தனை வரங்களையும் பெற்றுக்கொண்டு புறப்பட்டு சென்றதாம் மீண்டும் செல்லாண்டியம்மன் ஆலயத்திற்கு. அங்கே சென்று தந்தை குன்னுடைய கவுண்டரை அழைத்துக் கொண்டு பிறகெல்லாம் எங்களை எல்லாம் ஈன்றெடுத்தார்களாம். அப்பொழுது தாய் தகப்பனார் எங்களை எல்லாம் ஈன்றெடுத்தவர்கள் எப்படி என்றால், நாங்கள் பிறந்தோம். அதற்கு பிறகு மணிய குறிச்சியில் இருக்கக்கூடிய என்னுடைய அத்தை மாமன் மகள் வீட்டில் இரு பெண்மணிகளும் என்னுடைய அத்தை பிள்ளை அத்தானும் பிறந்தார். அதற்கு பிறகு காராபரட்சிக்கும் கருப்பு தோட்டிக்கும் வீரபாகு சாம்பன் பிறந்தார். இப்படியெல்லாம் பிறந்து எங்களை எல்லாம் நெல்லிமலை கோட்டையை சீரோடும் சிறப்போடும் வளர்த்து வந்தார்கள். இருந்தாலும் இந்த பிள்ளைகளுக்கு பெயர் சூட்ட வேண்டும் என்பதற்காக பெயரை சூட்டினார்கள். எப்படிப்பட்ட பெயரை எங்களுக்கு சூட்டினார்கள் என்றால், ஐயா பொன்னூரசி பொட்டும் வைத்து எனக்கு பொன்னரும் என்றுமே பெருமைதான்.
பொன்னூருக்கு பொட்டு வைத்து பொன்னரு என்று பேர் வைத்தார்.
பொன்னூரசி பொட்டும் வைத்து எனக்கு பொன்னரும் என்றுமே பெருமைதான்.
பொன்னூருக்கு பொட்டு வைத்து எனக்கு பொன்னரு என்று பேர் வைத்தார்.
எனக்கு பொன்னரும் என்றுமே பெருமைதான்.
பொன்னரு என்று பேர் வைத்தார்.
பொன்னை உரசி பொட்டு வைத்த காரணத்தினால் எனக்கு பொன்னர் என்று பெயர் சூட்டினார்கள் தந்தையும் தாயும். அதற்கு பிறகு என்னுடைய தம்பிக்கு பெயர் சூட்ட வேண்டும் என்பதற்காக எப்படி பெயர் சூட்டினார்கள் என்றால், அங்கே சங்கூரசி பொட்டும் வைத்து என்ன சங்கரும் என்றுமே பெருமைதான்.
பொன்னூருக்கு பொட்டு வைத்து எனக்கு சங்கரி என்று பேர் வைத்தார்.
அங்கே சங்கூரசி பொட்டும் வைத்து அங்கே சங்கரும் என்றுமே பெருமைதான்.
சங்கூருக்கு பொட்டு வைத்து எனக்கு சங்கரி என்று பேர் வைத்தார்.
அங்கே சங்கரும் என்றுமே பெருமைதான்.
சங்கரி என்று பேர் வைத்தார்.
சங்கை உரசி திறக்கப்பட்ட காரணத்தினால் என் தம்பிக்கு சங்கர் என்று பெயர் சூட்டினார்கள். அதற்கு பிறகு என்னுடைய தங்கைக்கு பெயர் சூட்ட வேண்டும் என்பதற்காக எப்படிப்பட்ட பெயரை சூட்டினார்கள் என்றால், நல்ல தங்கூரசை பொட்டும் வைத்து நல்ல தங்காலும் என்றுமே பெருமைதான்.
பொன்னூருக்கு பொட்டு வைத்து எனக்கு சங்கரி என்று பேர் வைத்தார்.
நல்ல தங்காலும் என்றுமே பெருமைதான்.
சங்கரி என்று பேர்
தங்கத்தை உரைசி பொட்டு வைத்த காரணத்தினால் என்னுடைய தங்கைக்கு அருக்காணி நல்ல வங்காள் என்று பெயரை சூட்டினார்கள். இப்படியெல்லாம் எங்களுக்கெல்லாம் பெயரை சூட்டி எங்களை நெல்லிவளாங்கோட்டையில் சீரும் சிறப்பாக வளர்த்து வந்தார்கள். எப்படி என்றால் வீரமற்ற விளையாட்டுகள், அதாவது ஏனை ஏற்றம், குதிரை ஏற்றம், வாள் சண்டை, சேவல் சண்டை என்று சொல்லக்கூடிய அனைத்துமே கற்றுக் கொடுத்து எங்களை வளர்த்தார்கள். இப்படிப்பட்ட விளையாட்டுகளில் நாங்கள் சகஜமாக விளையாடி கொண்டிருந்த வேளையில் மேலாட்டார்களுக்கும் எங்களுக்குமே சற்று விபரீதமாக நடந்துவிட்ட காரணம், விபராதம் நடந்துவிட்ட காரணம் என்றால் அண்ணர்கள் எங்களை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற காரணத்தினால் உடனடியாக புறப்பட்டு சென்றார்கள். எங்கே என்றால் திருக்காம்புலியூர் சென்றார்கள். திருக்காம்புலியூர் சென்று தேவனா கவுண்டர் என்று சொல்லக்கூடிய அன்னவரிடத்திலே கொள்ளையும் அடித்து அவர்களுடைய மகள் குப்பாயி என்ற பெண்ணை சிறையெடுத்து சென்று விட்டார்கள். அப்பொழுது என்னுடைய தம்பி கோபமுள்ள சின்னையன் எப்படியோ கண்டறிந்து கொண்டான். உடனடியாக கண்கள் சிவக்கு கடுங்கோபத்துடன் இருந்து புறப்பட்டு சென்று மேலாட்டார்களை எல்லாம் அடித்து விரட்டினார். அப்பொழுது அங்கே அடித்து விரட்டிய போது அவர்கள் எல்லாம் அந்த குப்பாயி என்ற பெண்ணை சிறை மீட்டு விட்டு விட்டு சென்று விட்டார்கள். சிறை மீட்டு மீண்டும் என்னுடைய தம்பி கோபமுள்ள சின்னையன் அன்னவரை சிறை மீட்டுக் கொண்டு வந்தவனமாக மகளாகப்பட்டவள் ஆண்டவளாகவள் இப்பொழுது அழைத்து புறப்பட வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய தந்தை அவ்விடத்திலே எதிர்பார்த்து வண்ணமாக நின்று கொண்டிருந்தாராம் தேவனா கவுண்டர். இதோ உங்களுடைய பெண்ணை பிடித்துக் கொள்ளுங்கள், அன்னவர்கள் எல்லாம் சிறையெடுத்து சென்று விட்டார்கள், நாங்கள் காப்பாற்றி வந்தோம் என்று என்னோட தம்பி கோபமுள்ள சின்னையன் அங்கே விட்டு விட்டு வந்து விட்டார். அந்த வேளையில் இவர்களை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற காரணத்தால் தீரா பழி ஏற்பட்டு விட்டது எங்களுக்கும் நாட்டார்களுக்கும். ஏற்பட்டு விட்ட காரணத்தினால் என்ன செய்தார்கள் என்றால் மேல்நாட்டிலே வாழக்கூடிய வீர ரங்கால் வளர்க்கக்கூடிய ஒரு பன்றியாகப்பட்டதை சிவசோழ ராஜன் சீமைக்கு அனுப்பி வைத்து விட்டார். அந்த பன்றியாகப்பட்டதை 60 அடி நீளம் 70 அடி அகலம் கொண்ட பன்றியாகும். இந்த பன்றியாகப்பட்டது சிவசோழ ராஜன் சீமைக்குள்ளாக புகுந்து அங்குள்ள வெள்ளாமைகள் எல்லாம் அழித்து பாழாக்கி வந்த பன்றியாகப்பட்டது. பாழாக்கி வந்த காரணத்தினால் சிவசோழராஜன் எங்களுக்கு ஓலை அனுப்பியிருந்தார். இந்த பண்டிகையை கொண்ட வேண்டும் என்ற காரணத்தினால் பொன்னர் சங்கர் இருவரையுமே வரவழைக்க வேண்டும் என்பதற்காக ஓலை அனுப்பியிருந்தார்கள். அப்பொழுது நானும் எனது தம்பிக்கும் என் வீட்டில் வளர்த்த பச்சை நாய்க்குட்டி என்று சொல்லக்கூடிய மூன்று பேரை கொடுத்து சென்றோம்.
சென்று பார்க்கையில் இந்த பன்றியை கொள்வதாக இருந்தால் 60 அடி அகலமும் 60 அடி நீளமும் கொண்ட வேல் ஒன்று வேண்டும் என்று சிவசோழராஜனிடம் இதை கேட்டோம். உடனடியாக அவர்களும் செய்து கொடுத்தார்கள். புறப்பட்டோம். நானும் எனது தம்பியும் என் வீட்டில் வளர்க்கக்கூடிய 10 நாய்க்குட்டி ஒவ்வொருமாக பார்த்து சென்றோம். அந்த பன்றியை பார்த்தபோது அந்த பன்றி எங்களையும் பார்த்து விட்டது. பார்த்து விட்ட காரணத்தினால் சீறி பாய்ந்து இவர்களை கொல்ல வேண்டும் என்பதற்காக சீறி பாய்ந்து வந்தோம். சீறி பாய்ந்து வந்த காரணத்தினால் என்னுடைய தம்பி கோபமுள்ள சின்னைய தன்னுடைய பட்டாவாளை எடுத்தார். எடுத்தது உறுப்பினராக எடுத்து குத்துனார பண்டிகை கட்டுவதற்கு அந்த பண்டி அகப்பட்டது உயிர் போகும் நிலையில் வீர தங்களுக்கு அபாயம், வீர தங்களுக்கு அபாயம், அபாயம், அபாயம் என்று கத்தியத போது அப்படி கட்டிய காரணத்துக்காக அந்த பண்டிகை வாயுக்குள்ளாக என்னுடைய பச்சை நாய்க்குட்டி புகுந்து அதனுடைய மணிக்குடல், சிறுகுடல், பெருகுடல் அத்தனை அத்தெடுத்துக் கொண்டு வெளியே வந்து விட்டது. அந்த பண்டி இறந்து விட்டது. இறந்துவிட்ட காரணத்தினால் சிவசோழராஜன் எங்களுக்கு பட்டயம் எழுதினார். எப்படிப்பட்ட பட்டயம்? எல்லை பிரகாரமாக பிரித்து கொடுத்தார். எப்படிப்பட்ட எல்லை என்றால் கல்லுக்கு தெற்கே, கடற்கரைக்கு வடக்கே, வண்ணத்திற்கு மேற்கே, சோழ மதுக்கரைக்கு கிழக்கே என்று எல்லை பட்டயம் முடித்து கொடுத்தார். பொழுது அந்த எல்லை பட்டயம் பிரகாரமாக இப்பொழுது பொன்னர், சங்கர், அத்தபிள்ளை, அருக்காணி நல்லதங்கம், வீரபாகு சோமன் என்று எங்களுடைய தில்லிவள நாட்டை சீரோடு சிறப்பாக நாங்கள் ஆண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் நேற்றைய தினம் என்னுடைய தங்கை அருக்காணி நல்லதங்கமோ ஆகாத கனவுகள் கண்டுவிட்டேன் அண்ணா என்ற நேரத்தில் தெரிவித்த வண்ணமாக இருந்தார்கள். அழுத்த வண்ணமாக புறம்பே வண்ணமாக ஏதோ அரண்மனையில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் எது வந்தாலும் வருவதை தாங்கித்தான் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பெரிய அண்ணன் நான் இருக்கிறேன் என்று அன்னவர்களுக்கு சரியான புத்திமதி எடுத்து வைக்க வேண்டும். என்னுடைய தங்கையை பார்க்க வேண்டும், பார்த்து புத்திமதி எடுத்து வைக்க வேண்டும். பார்க்கிறேன் இப்பொழுது. தங்கையார்க்கே புத்தி சொல்ல தானடந்தான் பொன்னர்.
தங்கையாக்கி போத்தி சொல் தானதான் பொன்னாகவா.
தங்கையார்க்கே புத்தி சொல்ல தான் நடந்தே தன்னை
தங்கையாக்கி புத்தி சொல்ல தானே பொன்னான
உத்தமிக்கு புத்தி சொல்ல உத்தமரும் தன்னடந்தே.
உத்தாமிக்கு புத்தி சொல்ல ஊக்கமாக தானானந்தே.
அம்மா எனது தங்கமே
உத்தாமிக்கு புத்தி சொல்ல ஊக்கமாக தானானந்தே.
பத்தினிக்கு புத்தி சொல்ல பாங்குடனே தன்னடந்தே.
பத்தினிக்கு புத்தி சொல்ல பாங்குடனே தானானந்தே.
பாங்குடனே நான் நடந்தேன்.
பாங்குடனே தானானந்தே.
பாங்குடனே நான் நடந்தேன்.
பாங்குடனே தானானந்தே.
இதோ என் தங்கை எதிர்பார்க்கின்றேன், பார்த்து வருகின்ற பொழுது.